இங்க யோசிச்சு பாருங்க, அந்த தாயினுடைய உழைப்பையும் தாயினுடைய அன்பையும் உதாசீனப்படுத்துற மாதிரி என் சகோதரி பேசியிருக்காங்க. எங்க அண்ணன் சொன்னாரு பாருங்க, இதே மழை, நான் கேட்குறேங்க, இதே மழையில நனைஞ்சிட்டு வந்த தம்பியை பத்தி சொன்னாரு. ஒரு புதுக்கவிஞன் தாங்க எழுதுனா, அதை இன்னும் கொஞ்சம் அழகா, மழையில் நனைந்து வீட்டிற்குள் வந்தேன், மழையில் நனைந்து வீட்டிற்குள் வந்தேன், அப்பா திட்டினார், போகும்போது ஒரு கொடை எடுத்துட்டு போக தெரியாதாடா. அக்கா திட்டினார், சளி பிடிச்சிட்டா என்னடா பண்ணுவ ஏண்டா அப்படின்னு. அண்ணனும் திட்டினான், சளி பிடிக்க போகுது, மருந்து வாங்க போற, அப்பங்காசு கரைய போகுதுன்னு அண்ணனும் திட்டினான். ஆனால் என்னை 10 மாதம் தன் கருவில் சுமந்தவளோ, தன் உதிரத்தையே பாலாக எனக்கு ஊட்டியவளோ, என்னை அருகில் அழைத்து தன் முந்தானை தலைப்பால் என் தலையை துவட்டி விட்டு அவளும் திட்டினாள். பாழாய் போன மழையே என் மகன் வரும்போதுதான் நீ பெஞ்சு தொலையணுமான்னு கேட்டா. அந்த ஒப்பற்ற பாசம் அன்னையினுடைய பாசம் நடுவரவர்களே. அந்த பாசத்துக்கு இணைய ஏதாவது நான் சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன். உண்மையிலுமே நிறைய கேள்வி அவங்க கேட்டாங்கல்ல, ஏன் எங்களுக்கு என்ன கேள்வி கேட்க தெரியாதா? இல்ல நடுவர்கிட்ட கேள்விதான் கேட்க கூடாதா?
நடுவர் தாண்டா கேட்கணும்.
விதி 360 கீழ் 1 படி நடுவர்கிட்ட கேள்வி கேட்கலாம்.
காசு வாங்குறங்கிறக்கா என்னென்னலாம் நான் அனுபவிக்க வேண்டியது.
வேணா சட்ட புத்தகத்தை போய் பாருங்க. உண்மையா சொல்றேங்க, ஒரே ஒரு கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
உங்க கடமைக்கு
சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும் சொல்லுங்கண்ணே.
வேண்டாம். நிறைய தானம் பண்ணணும், புண்ணியம் பண்ணணும், கும்பாபிஷேகம் பார்க்கணும்.
சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன சொன்னாங்கன்னு, நிறைய தானம் செய்யணும், புண்ணியம் செய்யணும், நிறைய குடமுழுக்கு விழாக்களை எல்லாம் பார்க்கணும், செய்யணும்.
ஒன்னே ஒன்று செய்யணும். இதுக்கு என்னடா சொல்லுது?
என்ன தானம், தர்மம், கும்பாபிஷேகம் இதெல்லாம் வேண்டாமா?
சொர்க்கத்துக்கு போகணும்னா ஒன்னே ஒன்று தான்டா.
இத்தனை செய்ய வேண்டாமா?
ஒன்னே ஒன்று செஞ்ச, ஒன்னே ஒன்று செஞ்சா சொர்க்கத்துக்கு போகலாம்.
நம்ம மக்களுக்காக ஒண்ணு செஞ்சா போதுமா? சொர்க்கத்துக்கு போகணும்னா ஒண்ணு செஞ்சா போதுமா?
ஒன்று செஞ்சா போதும்.
என்ன செய்யணும்?
சாகணும். செத்தா தாண்டா சொர்க்கத்துக்கு போக முடியும்.
உலகத்திலேயே இப்படி ஒரு பதிலை யாருமே சொல்லியிருக்க முடியாது.
அதுக்கு தாண்டா எனக்கு பேர் மகாராஜ.
நான் கேட்கிறேனே, சத்தியமா சொல்றேங்க, சொர்க்கத்துக்கு போகணும்னா இந்த மண்ணிலிருந்து சொல்லுகிறேன், சாகணுங்கிற அவசியம் இல்லைண்ணே. இந்த மாதிரி உறவுகளுக்கு மத்தியில் அமர்ந்து ஒரு நிகழ்ச்சியை இந்த நேரத்தில் பார்க்கறதே சொர்க்கம்தான். கைதட்டல் கொடுங்க. வாழ்க்கையில நடுவர் அவர்களே, இதுதாங்க சொர்க்கம். இசைஞானி இளையராஜா ஒரு பாட்டு கொடுத்தாரு, ராமராஜன் பாடுற.
ஆஹா, தான்.
என்ன வித்தியாசம்?
மூக்கு பிடிக்க சாப்பிட்டா அம்மா சமையல், மூக்கு பிடிச்சிக்கிட்டே சாப்பிட்டா பொண்டாட்டி சமையல்.
இதை தஞ்சை கல்வெட்டுலேயே எழுதி வைக்கலாம்.
ஏன் நீங்கள் திருவாரூர் கல்வெட்டில் கூட எழுதலாம். இன்னொன்று சொல்கிறேன், அம்மா சமையலுக்கும் கொஞ்சம் பின்னாடி வா, அம்மா சமையலுக்கும் பொண்டாட்டி சமையலுக்கும் இன்னொரு வித்தியாசம் இருக்குது.
அந்த பக்கம் நாங்கள் போக மாட்டோம். சரிண்ணே. என்னென்ன வித்தியாசம்?
நரைச்ச முடி கிடந்தா அம்மா சமையல், கருப்பு முடி கிடந்தா பொண்டாட்டி சமையல்.
சரி. ஆகா, இதே சமையலுக்கு சொல்லட்டுமானே?
கொஞ்சம் கலர் முடி கிடஞ்சா வேலைக்காரி சமையல்.
ஓஹோ, கலர் முடி கிடந்தா வேலைக்காரியா?
ஏன்னா டையை வெளுத்து உள்ள கிடக்கும்.
டை வெளுத்து உள்ள கிடக்கு. என்னண்ணே, அம்மாவின் சமையலுக்கும் மனைவியின் சமையலுக்கும் வேறுபாடு சொன்னீங்க. அதே அம்மாவுக்கும் மனைவிக்கு என்ன வேறுபாடு தெரியுங்களா? சமைக்கும் போது நடுவர் அவர்களே எப்படி நினைச்சிட்டு அம்மா சமைக்கிறா? என் குழந்தை நல்லா சாப்பிடணும், என் குழந்தை நல்லா சாப்பிடணும்னு பாப்பால்ல. அந்த சமையலில் கூட ஒரு வித்தியாசம் இருக்கு நடுவர் அவர்களே. என்ன தெரியுங்களா? பசிக்கும் போது சோறு போடுபவள் மனைவி.
ஆஹா,
பசிக்கும் போது சோறு போடுபவள் மனைவி, பசிக்க விடாமல் சோறு போடுபவள் தான் அம்மா.
ஆஹா ஆஹா, உண்மை உண்மை தம்பி.
உண்மைனா கைதட்டுங்க. சொல்லுங்கண்ணே.
தக்காளி சோறு செஞ்சால் கூட பிரியாணி மாதிரி இருந்தால் அது அம்மா சமையல்.
சூப்பர்ண்ணே,
பிரியாணியே தக்காளி சோறு மாதிரி இருந்தால் அதான் பொண்டாட்டி சமையல் தான் சார்.
அதுதான் உண்மை. நிறைய சொன்னாங்க, மனைவி வந்த பிறகுதானே உயர்வு. நாங்க ஒரே ஒருத்தர் இன்டர்வியூக்கு போனா, நேர்காணலுக்கு போனா, காலையில 6 மணிக்கு வீட்டை விட்டு போயிட்டானே.
ஒரு அரை காப்பி.
6 மணிக்கு வீட்டை விட்டு போனவன் இரவு 7 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தான்.
ஆஹா,
அப்பா கேட்டார், ஏண்டா இன்டர்வியூக்கு போறேன்னு போனையே, இந்த வேலையாவது உனக்கு கிடைக்குமான்னு அப்பா கேட்டார். அக்கா ஓடி வந்து கேட்டா, முதல் மாசம் சம்பளம் எவ்வளவுடான்னா. தங்கச்சி ஓடி வந்து கேட்டா, அண்ணன் முதல் மாச சம்பளத்துல எனக்கு ஒரு செட் சுடிதார் எடுத்து கொடுப்பியான்னு கேட்டா. தம்பி ஓடி வந்து கேட்டா, அண்ணே எனக்கும் முதல் மாச சம்பளத்துல ஒரு ஷூ வாங்கி கொடுப்பியான்னு கேட்டான். ஆனால் சமையல் கட்டிலிருந்து ஒரு குரல் மட்டும் கேட்டது, காலையில 7 மணிக்கே போனையே தம்பி, ஏதாவது சாப்பிட்டியான்னு கேட்கிற ஒரே குரல் அது அம்மாவினுடைய குரல் மட்டும்தான். நீங்க எல்லா தாய்மார்களையும் கேளுங்க, எல்லா தாய்மார்களின் ஒரே தேசிய கீதம் என்ன தெரியுமாண்ணே?
என்ன?
என் புள்ள பசிதாங்க மாட்டாங்கிறது மட்டும்தான் எல்லா தாய்களினுடைய ஒரே தேசிய கீதமா இருக்கும். அண்ணே, நீங்க இப்ப நம்ம சாந்தியின்ல தங்கியிருக்கோம், அங்க இப்ப நம்ம நேரம் கழிச்சு போய் சாப்பிட்டுக்கலாம், அங்க பார்சல் சொல்லிட்டு வந்துட்டோம் இல்லையா?
ஆமா ஆமா.
நான் கேட்குறேங்க, நீங்க போகாத வெளிநாடு இல்லை, நீங்க போய் தங்காத உணவகம் இல்லை, 3 ஸ்டார்ல இருந்து 5 ஸ்டார் வரைக்கும் போயிருக்கீங்க.
ஓ தம்பி,
நான் கேட்குறேன், இங்கேயும் பல அண்ணங்க பல ஐயாக்கள்லாம் போயிருப்பீங்க, அம்மாக்களும் போயிருப்பீங்க. நான் சத்தியமா சொல்றேன், எந்த ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டாலும் அதில் கிடைக்காத ஒரு திருப்தி எதுல கிடைக்கும் தெரியுங்களா? பெத்த தாய் தன் சாப்பாட்டிலிருந்து ஒரு பிடி உருண்டையா பிடிச்சு நம்ம கையில கொடுக்கும் போது கிடைக்கிற சத்தியமா கைதட்டுங்க, வாழ்க்கையில அத்தனை சுகம் அதுல இருக்கும்னு.
ஆஹா, அது மாதிரி.
நான் கேட்கிறேன், இத பாண்டவர் பூமின்னு ஒரு படம் சார். தயவு செய்து மீண்டும் எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ, என் அருமை நண்பர் சிநேகன் எழுதுன அற்புதமான பாட்டு அதுல அண்ணா, இது தாய்க்கு கிடைத்த வரவேற்பு.
ஆஹா.
எக்கோ கட் பண்ணிடுங்க. ஒரே ஒரு வார்த்தை சொல்றேனே, அவங்க பேசும்போது ஒன்று சொன்னாங்க. இப்ப நான் சொல்ற ஒரு 2 வரி உண்மை என்றால் தயவு செய்து கைதட்டுங்க. வாழ்க்கையில் உழைத்து சாப்பிடுகிற போதுதான் அப்பாவின் அருமை தெரிகிறது.